நம்மட சமூகத்துல இன்றைக்கு நமக்கிட்ட இருக்கிற அலட்சியத்திலும் அலட்சியமாக ஏனைய பள்ளிவாசல்களில் அலட்சியம்தான். உதாரணத்துக்கு சொல்றேன்டா, ஏனைய பள்ளிவாசல்ல சுன்னத்தில்லாத காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. இப்பயும் நீங்க கொழும்புல உள்ள சம்மாங்கோட்டை பள்ளிக்கு போனீங்கன்னா அதுல முன் சப்புல அப்படியே ஒரு ஒரு எழுதி ஒரு ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டியிருக்கிறாங்க. என்ன தெரியுமா ஒட்டியிருக்கிறாங்க? thoppi இல்லாமல் முன் சஃபில் தொழக்கூடாது. இப்பயும் இருக்குது, இப்பயும் இருக்கு. நான் ரெண்டு மூணு நாளைக்கு முதல் கண்டேன், thoppi இல்லாமல் முன் சஃபில் நீங்கள் தொழக்கூடாது. இஸ்லாத்துல thoppi என்பது சுன்னத்தில்லை. ஆனா அவங்களோட பார்வையில அது முன். அப்ப ரெண்டாவது சப்புல தொழலாமா, மூணாவது சப்புல தொழலாமா, நாலாவது சப்பு, அது பிரச்சனை அல்ல. ஆனா நீங்க முன் சப்புல நிக்க கூடாது. அல்லாஹ் அக்பர். எங்கட சமூகம் சுன்னத்தில்லாத விஷயத்தில் அதிகூடிய கவனம் செலுத்துகிறது. எழுதி ஒட்டி இருக்கலாமே, thaady வலித்தவர்கள் முன் சஃபில் நிற்க கூடாது, சஃப்புகளில் நேராக நெருக்கமாக இல்லாதவர்கள் முன் சஃபில் நிற்க கூடாது. இது சுன்னாவே தோழர்களே, இதுதானே sunnath. இந்த சுன்னாவை எழுதி ஒட்டியிருந்தால் கூட சும்மா பார்த்துட்டு வந்திருக்கலாம். ஆனால் சுன்னா இல்லாத ஒன்றுக்காக சுவரொட்டி அடித்து வைத்திருக்கிறார்கள். thoppi இல்லாமல் முன் சஃபில் நீங்கள் தொழக்கூடாது. நஊது பில்லாஹி மின்ஹா. இது ஒரு கலாச்சார ஆடை தோழர்களே. இதை போட்டுக்கொண்டு தொழுதால் இரண்டு நன்மை கூட என்றோ அல்லது போடாமல் தொழுதால் ஒரு நன்மை குறைய என்றோ இஸ்லாத்தில் எங்கும் கிடையாது. ஒரு மனுஷன் டிஷர்ட் உடுத்துட்டும் தொழலாம், ஃபுல் கை ஷர்ட் போட்டுட்டும் தொழலாம், அவன் ட்ரௌசரை போட்டுட்டும் தொழலாம், அவன் சாரத்தை கட்டி கொண்டும் தொழலாம், அவன் வேட்டியை உடுத்து கொண்டும் தொழலாம், அவன் ஜுப்பாவோடும் தொழலாம். அவன் தொழுகையில அவனுடைய அவுரத்தை மறைக்கிற அளவுக்கு இந்த தோல் புஜம் மறைந்திருந்தால் போதுமானது, இது வெளியே தெரியக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை. அதனாலதான் நாம் உம்ராவுக்கு சென்றாலும் அந்த காபாவை தவாப் செய்கிற போது, ஹஜருல் அஸ்வதை வலம் வருகிற போது, காபாவை வலம் வருகிற போது இந்த வலது கைய இடது கையை துறந்துட்டு நாங்க சுத்துவோம். சுன்னத்தான தொழுகையை தொழுகிற போது மீண்டும் இஹ்ராத்தை எடுத்து இரண்டு தோளையும் மறைத்துக் கொள்வோம் என்ற ஒரு பக்கம் துறந்திருந்தால் தொழுகை பாத்திலாகிவிடும். இது ரசூலுல்லாஹ் சொன்னது. இந்த thoppi என்பது ரசூலுல்லாஹ் சொல்லாதது. என்ன சொல்ல வருகிறேன் என்றால், சுன்னா அல்லாத ஒன்றுக்காக இவ்வளவு சுவரொட்டிகள் அடித்து அதை சுன்னாவாக மாற்ற முயற்சி செய்கின்ற இந்த சமூகத்துக்கு மத்தியில் ஏன் தோழர்களே சுன்னாவுடைய வீரியம் இல்லாம போயிடுச்சு? ஏன் வீரியம் இல்லாம போயிடுச்சு? ஏன் கவலை இல்லாம போச்சு? அடே சுன்னா அவ்வளவு நீங்க நினைச்சுக்க கூடாது. சில சுண்ணாக்களை விட்டா நன்மை இல்ல, சில சுண்ணாக்களை செய்தா நன்மை. இப்படிதான் நம்ம சுண்ணாவுக்கு வரைவிலக்கணம் வைத்திருக்கிறோம். சுண்ணாண்டா என்ன? சுண்ணாண்டா செய்தா நன்மை, செய்யலண்டா பாவம் இல்லை, அப்படிதான் நாங்க நினைத்திருக்கிறோம். அது ஒரு சுண்ணா. சில சுண்ணாக்கள் இருக்கிறது, அதை நீங்கள் செய்யாவிட்டால் அது பாவியாகிற இடத்துக்கு உங்களை கொண்டு வந்து விட்டு விடும். அதை நீங்க செய்யலன்னு சொல்லுங்க, உங்களுக்கு அது பாவமாக மாறிவிடும் என்று சொல்லுகிற அளவுக்கு வாஜிபான சுண்ணாக்களாக இஸ்லாம் எனக்கும் உங்களுக்கும் வலியுறுத்துகிறது. இன்றைக்கு நாங்க அதுல இன்றைக்கு கவனமில்லாத உறவுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது.